Anandam Silks செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியின் நிகழ்ச்சியில் பங்கேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்த்து விடுவோம்.
இந்தியாவில் எந்த வகைப்பட்ட கல்வி நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாலும் அது தலை சிறந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்க மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்குது. இதுக்கு காரணம் கல்வி தான் ஒருத்தரோட எல்லா தடைகளையும் தகர்த்து தலைமுறை செய்யும்னு உணர்ந்து கல்வி புரட்சியை தொடங்கி வச்ச நீதி கட்சி. அந்த நீதி கட்சியை வழிவந்தவங்க நாங்கள். அதனால தான் கல்விக்கு நாங்கள் அதிக முக்கியம் தந்தோம், இன்னும் தந்துக்கிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து தருவோம் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் அனைவருக்கும் தரமான கல்வி கிடைத்தாதான் நம்ம திராவிட மாடல் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கும். பெருந்தலைவர் காமராஜரோட காலம் பள்ளி கல்வியினுடைய பொற்காலமாக இருந்துச்சு. தலைவர் கலைஞர் ஆட்சி காலம் கல்லூரி கல்வியோட பொற்காலமாக இருந்துச்சு. இன்றைய திராவிட மாடல் ஆட்சியானது உயர்கல்வியின் பொற்காலமாக, ஆராய்ச்சி கல்வியின் பொற்காலமாக திகழ்ந்து வருது. நாங்கள் நாடு ஒளிபெற பாடுபடுகிறோம், நீங்கள் மாணவ சமுதாயம் ஒளிபெற பாடுபடுறீங்க. தமிழ்நாடு ஒளிமயமானதாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் லயோலாவும் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுது. உங்களோட சேவை விலை மதிப்பில்லாதது, உங்களுடைய உழைப்பு கணக்கிட முடியாதது. அதனால தான் உங்களோட புகழும் அளவிட முடியாததாக இருக்குது.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டது.
ஆனந்தம் சில்க்ஸ் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.